ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட சூப்பரான சிம்பிளான முறையில் ஒரு பிரைட்னிங் வீடியோ. டேர்னை ரிமூவ் பண்ணணும், ஸ்கின்னை க்ளோவாக வச்சுக்கணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி சூப்பராக நம்ம க்ளோவாக வச்சுக்கிறதுக்கான சிம்பிள் ரெமடி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளான எல்லா சமையல் கட்டிலுமே இருக்கக்கூடிய சிம்பிள் ரெமடியை வச்சு நம்ம ஃபேஸை வந்து ரொம்ப க்ளோவாக டேர்னை ரிமூவ் பண்ணி நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி கிளம்பி போகிறதுனா அட்டகாசமான ரெமடி தான் நான் இப்போ நம்ம சொல்ல போகிறேன். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் எப்போவும் சொல்கிறது தான், நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கிறேன். ஆலோவேரா ஜெல் இல்லாதவங்க ஆலோவேரா மடல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு ஆலோவேரா மடல் வந்து இப்போ தான் குட்டியாக வச்சுருக்கேன், கொஞ்சம் அவங்க கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டேமே அப்படின்னு நான் விட்டுட்டேன். இப்போ ஆலோவேரா ஜெல் எடுத்துருக்கிறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டாக மென்மையாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வறண்ட சருமம்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அது ஆலோவேரா ஜெல்லை வந்து நைட்டில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஸ்கின்னை வந்து நேச்சுரலாகவே வந்து தோல்லாம் உரிய ஆரம்பிக்கும். அதில் ஃபேஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே ட்ரை ஆகும். ஸோ அதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின்ஸ்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக பாதுகாக்கும். நான் 2 டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். தென் அது கூட வந்து சஃப்ரான், அதாவது குங்குமப்பூ எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஆலோவேரா ஜெல்லோட. ஸோ லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணோன்னே அதோட எசன்ஸை வந்து இறக்க ஆரம்பிச்சிரும். ஸோ கரெக்டாக ஒரு 60 செகண்ட், ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு then after நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது இதை வந்து நைட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய நான் பிஃபோர் வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன், நானும் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மொத்தமாக ப்ரிப்பேர் பண்ணலாமான்னா வேண்டாம். மொத்தமாக ப்ரிப்பேர் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஆகிடும். ஆலோவேரா ஜெல் வந்து சஃப்ரான் கூட மிக்ஸ் ஆகும்போது ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அப்பப்போ நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சூப்பராக அதோட எசன்ஸ்லாம் இறக்கி ஒரு மாதிரி கோல்டன் கலரில் அப்படி தக தக தகதன்னு இருக்குது. பிங்க் கலர் ஸ்பூனில் வந்து அவ்வளோவா தெரியல, உங்களுக்கு பவுலில் பார்த்தோம் அப்படின்னாவே நல்லா தெரியும். இது நம்ம ஸ்கின்லாம் அப்ளை பண்ணும்போது சூப்பர் டூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். Then after நான் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ரெமடி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேனெல்லாம் அப்படியே உரிச்சி எடுத்துகிட்டு வந்துடும். நிறைய வந்து மஞ்சள் தூள் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்காதுங்கிறவங்க வந்து நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக மஞ்சள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்ல க்ளோ கிடைக்கும். நம்ம வந்து கோல்டன் கலர்லலாம் சூப்பராக இருக்கும், நம்ம தக தக தகன்னு இருக்கும். இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரனால கண்டிப்பாக இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து கண்டிப்பாக சூப்பராக ஒர்க் ஆகும். அது இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு ரெடி பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு போகலாம். இது வந்து ஒரு 2 நாளைக்கு 2 நாளைக்கு வச்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
ஸோ என்னோடய ஸ்கின்னை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். க்ளீனாக வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நம்ம டே அண்ட் நைட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நைட்டில் யூஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். மார்னிங் எழுந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம ஸ்கின்னை வாவ் ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் எழுந்து பார்க்கும்போது நம்ம ஸ்கின்னும் வந்து சூப்பராக இருக்கும்போது, க்ளோவாக இருக்கும்போது அந்த டேவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னோடய ஸ்கின்னை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன்.
மஞ்சள் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒத்துக்கும்னு நினைக்கிறேன். ஒத்துக்கலை அப்படிங்கிறவங்க வெறும் ஆலோவேரா ஜெல் சப்ரான் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கோல்டன் க்ரீமை வந்து நம்ம ஃபேஸு, நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். காதும் சேர்த்து அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ஈவனான ஸ்கின் டோன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த போர்ஸ்லாம் வந்து மினிமைஸ் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு சாஃப்டாக மென்மையாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பருக்கள்லாம் வருது, அந்த பருக்கள்னால வர கரும்புள்ளி வந்து கொஞ்சம் விழுகிற ஸ்டேஜில் நம்ம அப்ளை பண்ணும்போது அது நல்லா வந்து செட்டில் ஆக ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கற்றாழை வந்து வாட்டர் கண்டென்ட் வந்து அதில் இருக்கனால நம்ம ஸ்கின்னையும் வந்து ட்ரை ஆகாமல் ரொம்பவே ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
தாராளமாக கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம். டார்க் சர்க்கிள் வராமலும் பார்த்துக்கும்.
ஸோ நம்ம பேசும்போது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு சவுண்டு கேட்டுது, அதனால் நான் வாய்ஸ் கொடுக்குறேன்.
நான் வந்து நல்லா திக் லேயராகவே அப்ளை பண்ணிக்கிறேன்.
ஸோ நம்ம ஸ்கின்னை வந்து ஈவனாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
2 லேயராக அப்ளை பண்ணுவேன் எப்பயும். ஆனால் வந்து ஒரே டைமில் திக் லேயராக இப்போ நான் அப்ளை பண்ணிக்கிறேன்.
அந்த போர்ஸ் எல்லாம் மினிமைஸ் பண்ணி ஓப்பன் போர்ஸ் வராமல் ரொம்ப பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் டோனை வந்து ரொம்பவே ஈவனாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து நல்லா டபுள் கோட்டிங் கொடுங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு நிஜமாக வந்து என் ஸ்கின்னை வந்து ஒரு குழந்தையோட ஸ்கின் மாதிரி வாவ் சூப்பராக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக மென்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கோல்டன் க்ரீமை யாருக்கு தான் பிடிக்காது?
நிறைய வீடியோவில் வந்து என் ஸ்கின்னுக்கும் நெக்குக்கும் நிறைய டூ மச் ஆஃப் டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் இந்த வீடியோவில் வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து ஈக்குவலாக இருக்குது, கொஞ்சம் ஈக்குவலாக இருக்குது. பட் இதை கண்டினியூஸாக நம்ம வந்து ஒரு 7 டேஸ்க்காவது ட்ரை பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து மஞ்சள் ஒத்துக்கலை அப்படிங்கிறவங்க வந்து ஃபேஸ் பேக் போட்டு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து காந்துற மாதிரி இருக்கும். காந்துறதுன்னா எரியிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் சேம் ஆலோவேரா ஜெல்லை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களோட ஃபேவரட் எனி மாய்ஸ்சரைசர் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் அகெயின் ஆலோவேரா ஜெல் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு 5 மினிட்ஸில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.